நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு, கடைசி 15 நிமிஷத்துல போய் இப்படி சொதப்பி விட்டுட்டீங்களே இப்படி சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு இந்தியா ஆஸ்திரேலியா டெஸ்ட் மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணோம். கேஎல் ராகுலும் ஜெய்ஸ்வாலும் நல்ல பார்ட்னர்ஷிப் போடுவாங்கன்னு பார்த்தா ஆரம்பத்திலே அதிர்ச்சிங்க. ஸ்டார்க் வந்து ஃபர்ஸ்ட் பால்ல ஜெய்ஸ்வாலோட சோழியை முடிச்சு விட்டாரு. அதுக்கப்புறம் கேஎல் ராகுலும் சுப்மன் கில்லும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்லேயே 60 ரன்னுக்கு மேல போயிடுச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா, சரிப்பா இவங்க ரெண்டு பேருமே விளாண்டு அப்படியே இன்னைக்கு லஞ்சுக்கு முன்னாடி வரைக்கும் நேரத்தை வந்து கடத்திடணும், விக்கெட் விட்டு கொடுக்காம போயிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க நம்ம இந்தியாவுக்கு எப்பனா ஸ்டார்க் வந்து போட்டாரு. வந்த மனுஷன் கேஎல் ராகுலை தூக்கிட்டாரு, அவரோட விக்கெட்டு தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்த கொஞ்ச நேரத்துல நம்ம கிங் கோலியோட விக்கெட்டே எடுத்தாருங்க. இதை பார்க்கும்போது கில்லாவது கடைசி வரைக்கும் தாக்கு பிடிப்பாரா அப்படின்னு நினைச்சோம். அதுக்கப்புறம் கில்லும் போலாண்டோட பால்ல அவுட் ஆயிட்டாருங்க. இதனால நம்ம இந்தியா லஞ்சுக்கு முன்னாடி வெறும் 82 ரன்னு தான் எடுத்திருக்கோம். ஆனா 4 விக்கெட் போயிடுச்சுங்க. பண்ட்டும் ரோஹித் சர்மாவும் நல்லா விளையாண்டாதான் ஆச்சு, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.